இன்ஜினில் வெட்டுப்பட்டு அறந்து இருக்குது. பாவம் அண்ணே, அவளை என்ன மாதிரி ஜாயின் பண்ணினு வந்து. அண்ணா என்ன மீன் பாடுகள்? ஓகே அண்ணே, கொஞ்சம் உதவியாக செஞ்சு கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முரல் மீன்வாங்க, வாழை முரல். எங்களோட சிங்கக்குடி இது வந்து கடல் விரால்னு சொல்லினோம்.
கீழே எல்லாம் பாரு.
கடல் விரால் பேரையில் வந்து இந்த குடையில் இருக்குது. போட்டுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கண்ணாடி பேருன்னு சொல்லினோம். குளுமுரல் இல்லையோ?
ஏன்?
ஆ இதுக்கு இதில் வந்து குளுமுரலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலந்துருக்குது. குளுமுரல்னு சொன்னால் கொஞ்சம் உடம்பாக இருக்கும். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் வேலை போட் வந்து வந்திருக்குது. பாப்போம் என்ன மீனுகள் இங்கே வந்திருக்குன்னு சொல்லி. வேலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சார் நடந்து கொண்டு நிற்கிது. என்ன மாதிரின்னு சொல்லி காணொலி விழா பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை வந்து சீரான முறையில் வந்து எடுத்து அடுக்கி வைக்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த இடத்துல அடுக்கினா தான் கடலில் ஒரு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் விலையை படுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை வந்து இன்ஜினில் வெட்டுப்பட்டு அறந்து இருக்குது. பாவம் அண்ணே, அவளை என்ன மாதிரி ஜாயின் பண்ணினு வந்து.
ஓட்டி எடுங்க, என்ன மாதிரி வெட்டு விடுங்க.
கிட்டத்தட்ட இதில் வந்து மூன்று இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஜினால் வந்து வெட்டு விழுந்துருக்குது. கொஞ்சம் இன்ஜின் ஒரு ஆள் கொஞ்சம் பார்த்து வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல தொழிலாளிகளும் கொஞ்சம் பாவம் தானே, அதிகமாக கொஞ்சம்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தொழில் எடுத்துனாங்க.
சங்க சங்க தலைவர்.
சங்க தலைவருக்கே வெட்டி விட்டாங்க.
பார்ப்போம் நாங்கள் மீன்கள் என்ன மீன்னு சொல்லி தொடர்ச்சியாக பார்ப்போம்.
அதான் கேட்பாங்க என்னத்துக்கு.
அண்ணா என்ன மீன் பாடு? ஓகே அண்ணே கொஞ்சம் உதவியாக செஞ்சு கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முரல் மீன்வாங்க, வாழை முரல். எங்களோட சிங்கக்குடி இது வந்து கடல் விரால்னு சொல்லினோம்.
கீழே எல்லாம் பாரு.
கடல் விரால் பேரையில் வந்து இந்த குடையில் இருக்குது. போட்டுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கண்ணாடி பேருன்னு சொல்லினோம். குளுமுரல் இல்லையோ? ஆ இதுக்கு இதில் வந்து குளுமுரலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலந்துருக்குது. குளுமுரல்னு சொன்னால் கொஞ்சம் உடம்பாக இருக்கும், அதான் தெரியும் உங்களுக்கு வித்தியாசம் ரெண்டுக்கும். இது வந்து நார்மல் முரல் பார்த்தீங்கன்னா குளுமுரலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்தியாலையும் வந்து விலை வந்து சீராகிற வேலை வந்து இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடைபெற்று கொண்டு இருக்குது. இரவு உள்ள இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னிரம் ஒரு நாலு மணி மாதிரி போயிட்டு விடியப்புறம் தான் மெருவினம் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு. இரவு ஃபுல்லாக நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்த மீன் விழாந்தான். ஏன் கேரளா ஆ இது வந்து போட்டுக்கு பாருங்க என்ன மாதிரி உள்ள விலை ஏற்றப்படுதுன்னு சொல்லி. இரவுக்கு தேவையான டோச்சு அதெல்லாம் கொண்டு போயிருக்கணும். அண்ணன் வந்து என்னென்னா மீனை கழுவுறேன்னு சொன்னால் பார்க்குறது கொஞ்சம் பளபளன்னு இருந்தால் தான் ஒரு நல்ல விலை போகும்.
தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ பொற்பை பேசிட்டு வந்துக்கோம். இங்கே மீன்பாடுகள் என்ன மாதிரி என்று சொல்லி தொடர்ச்சியாக பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் வேலையும் போயிருக்குது, நாலு முக்கால் இஞ்சியும் வந்து தொழிலுக்கு வந்து போயிருக்குது. பார்ப்போம் என்னென்ன தொழிலில் பார்ப்போம், என்னென்ன மாதிரியான மீன்கள் இங்கே வந்துக்குன்னு சொல்லி பார்ப்போம். தற்போது பொற்பதி பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அந்த அளவுக்கு மீன்கள் இல்லை போல இருக்குது. இங்கால முதல் விலை வந்து ஏற்றப்பட்டு கொண்டு இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா இதுதான் நாலு முக்கால் இஞ்சின்னு சொல்லுவீனம். மீன்கள் ஒன்றும் வந்து கண்ணுக்கு தெரியல, இங்கே ஒளிஞ்சு வச்சுட்டேன் போல இருக்குது. பார்ப்போம். தொடர்ச்சியாக இஞ்சால பார்ப்போம் என்ன மாதிரியான மீன்கள் என்ன மாதிரியான தொழில்கள் இங்கே போயிருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா தெற்பதிலேயும் வந்து அறக்கொடியான் அறக்கொடியான் விலை வந்து இது. அண்ணன் பார்த்தீங்கன்னா தெற்பதில் போய் படுத்து கொடுத்து வந்திருக்கிறார். என்ன முதலாளி
நீ ஏன் சொல்லணும்?
ஓகே மீன்
ஓ வர கரணடுக்கு ஒதுங்கு,
கரகட்டு நீரோ
நல்லபடியாக ஒதுங்கு
கரவழி ஒழுங்கு
ஒதுங்கு.
ஒதுங்குது.
ஆ ஒடுங்கையில ஒதுங்கு,
ஆ ஒதுங்குது ஒதுங்குது.
ஒத்தி ஒத்தி போதாண்டு.
அண்ணன் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெற்பம் கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி கப்பல்ல நம்மளுக்கு கட்டி வச்சுக்கார்.
ஆ
இந்தியாவில் வந்து சூட வேலை வந்து இழுத்து திரிக்கப்பட்டு கொண்டு இருக்குது. அப்படியே இஞ்சால வந்தோம்னா இஞ்சாலையும் ஒரு நாலு முக்கால் இஞ்சி வந்து ஏற்றப்பட்டு கொண்டு இருக்குது. என்ன வெட்டிட்டாங்களே?
வேற
பார்த்தா கஞ்சி வெட்டாம் பிரசாத் பிரசாத்.
அஞ்சு வட்டாமா?
ஓ
எங்கே மீன்?
சும்மா பரவாயில்ல, நாற்பது கிலோ.
என்ன என்ன
ஆ முரல்
இல்லை
கட்டா இல்லை, கொஞ்சம் பேர இதெல்லாம் இது வேறு. பாருங்க, அந்த விலை வந்து பேர்கள் வந்து இவ்வளோ கஞ்சல்கள் வந்து இதில் வந்து சிக்கி இருக்குண்டு பேரில் வந்து பொறுத்து இவ்வளோ கஞ்சல்கள் வந்து இதில் தட்டி கொண்டு இருக்கணும். எவ்வளவு கஞ்சல்னு சொல்லி பாருங்க. என்ன என்ன காசுக்கு வந்து ஒரு மீனும் இல்லை.
ஐயா எல்லாம் பார்ல வந்து
ஓ சும்மா விட்றீங்களா?
அது வேலை கிழத்து வந்துட்டோம்.
ஆ அண்ணாக்களுக்குள்ள விலையை கொண்டு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மீனும் இல்லையா, ஒரு மீன் கூட இல்லையா, கடல்லையே இல்லையா.